Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்திக்கு சைட் டிஷ் தாங்க, சென்னா டால். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது கண்டிப்பாக. அதுவும் சப்பாத்திக்கு வந்து இந்த சென்னா டால் கறி வந்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் நைட்டே வந்து இந்த சென்னாவை ஊற வச்சுட்டேங்க. கண்டிப்பாக ஒரு 8 மணி நேரமாவது ஊறினா தான் இது வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக வெந்து வரும். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போது ஒரு குக்கர் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் நான் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு நம்ம ஒரு மசாலா ஒன்று அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு பட்டை, 2 லவங்கம், கொஞ்சோண்டு சோம்பு, 4-5 முந்திரி பருப்பு, அதோடு பார்த்திங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலை, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தேங்காவும் இதில் நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் 2 பத்து சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி, அதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு அதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சிடும். கடாய் காஞ்சதும் அதில் நம்ம தாளிப்பு பாருங்கள், எதுவுமே சேர்க்கல. ஏற்கனவே நம்ம அரைச்சதில் நம்ம பட்டை, அந்த லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துறதுனால இல்லை வெறும் கடுகு கூட சேர்க்கல. வெறும் எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் மட்டும் 2 சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது வதங்கினதுமே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நான் 2 தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஒரே ஒரு ஆஃப் ஆன் மட்டும் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த இப்போ நாம் இதில் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறோம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் பச்சை மிளகா காரெலாம் எதுவுமே போடலை, நம்ம தேங்காய் வர அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்கறதுனா அதுக்கேற்ற தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் தக்காளி ஒரு ஓட்டு எடுத்திருக்கேன். அதையும் நான் ஃபஸ்ட்டு பாருங்கள், வெங்காயம் தக்காளி போகிறதுக்கு முன்னாடி நான் மிளகாத்தூள், மஞ்சள்தூள்லாம் உப்புலாம் போட்டுட்டேன். அதனால் இப்போ நம்ம தக்காளி மட்டும் சேர்த்துக்க போகிறோம். நான் நல்லா பழுத்த தக்காளியை ஒரு 2 தக்காளி எடுத்து வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் வதக்கி நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றி அது நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்த பிறகு இப்போ நான் கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சோண்டு மிளகுத்தூள் எடுத்துருக்கேன். இந்த கறிக்கு வந்து நம்ம மிளகுத்தூளும் அந்த கரம் மசாலாவும் சேர்க்குறப்போ டேஸ்ட் இன்னமும் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் மிளகுத்தூளை நான் சேர்க்குறேன். ஓகே, கொஞ்சம் நம்ம கறி மசாலாவும் மிளகுத்தூளும் சேர்த்துட்டோம். நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, விழுது, தேங்காய், கொத்தமல்லி, அந்த முந்திரி எல்லாம் போட்டு அதை நான் அரைச்ச விழுது இப்போ நான் இந்த ஸ்டேஜில் இதை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்தாச்சு.
சேர்த்தோன்னே இதையும் நல்லா ஒரு கிளறி கிளறிக்கலாம். தேவையான அளவுக்கு அந்த மசாலா விழுதெல்லாம் அரைச்ச தண்ணியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் இந்த தண்ணி சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி அது வந்து நான் வந்து ஏற்கனவே சுண்டல் வேக வச்ச தண்ணி தான் இதில் நான் சேர்த்துருக்கேன். அதை வேஸ்ட் பண்ண வேணாம். அது இதில் சுண்டல் வேக வச்ச தண்ணி தான் இதில் ஃபஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். வேறு தண்ணி எதுவும் நான் சேர்க்கல. இப்போ இதுவும் அந்த பேஸ்ட்டும் நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம இந்த சென்னா வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. ஏற்கனவே நான் அந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியில் உப்பு போட்டிருக்கறதால இதில் உப்பு நான் தேவைக்கேற்ப பார்த்து தான் போட்டிருக்கேன். நீங்களும் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த சென்னாவை வேக வச்ச சென்னாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு கிளறி கிளறி கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டோம்னா நல்லா சூப்பராக வெந்து வருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. கண்டிப்பாக என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.